தமிழ் முஸ்லீம் கட்சிகளோடு நாங்கள் பொது அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை எய்தியிருக்கிறோம். எந்தெந்த சபைகளிலே எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த சபைகளிலே அந்த கட்சி அப்படியாக நிர்வாகத்தை அமைப்பதற்கான ஆதரவை மற்ற கட்சிகள் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது பெரும்பாலும் சாதகமாக மற்ற கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. இரண்டு பிரதான முஸ்லீம் கட்சிகளோடும் இந்த இணக்கப்பாடு நாங்கள் எழுதியிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு சபை சபையாக நாங்கள் இன்னும் பேசி சரியான தீர்மானங்களுக்கு வரவில்லை. ஆனால் பொதுவான ஒரு நிலைப்பாடாக இது ஏற்கப்பட்டிருக்கிறது. அதை போலவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் சந்திப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் நான்கு பேர் நல்லூரிலே என்னுடைய வீட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சி தலைவர் திரு சி வி கே சிவஞானமும் நானும் அவர்களை என்னுடைய வீட்டிலே சந்தித்து உரையாடி இருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தைகளிலேயும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த பொது இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது.